பயணங்கள் மட்டுமே இதுவரை நீங்கள் சந்தித்திராத மனிதர்களையும் அனுபவங்களையும் உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. எந்த தேசத்திற்கான பயணங்களையும் அழைப்புகளையும் எதற்காகவும் ஒத்தி போடாதீர்கள். எங்கேயும் பயணிக்காத போதும், எதையும் வாசிக்காத போதும், இந்த வாழ்க்கையின் மெல்லிய இசையை காது கொடுத்து கேட்காத போதும், உன்னையே நீ பாராட்டிக் கொள்ளாத போதும், கொஞ்சம் கொஞ்சமாய் நீ சாக ஆரம்பிக்கிறாய். உங்கள் கவனத்தை எப்போதும் நிகழ்காலத்தின் மீது உங்களால் குவிக்க முடிந்தால் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான மனிதராக இருப்பீர்கள். எனில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கணம்தான் வாழ்க்கை. ஒருவன் தனது வாழ்நாளில் 10,000 மைல்கள் நடக்க வேண்டும், 10,000 புத்தகங்களை வாசித்து முடிக்க வேண்டும். அதுவே முழுமையான வாழ்க்கை என்கிறது.